Do you not know that nothing will make me so happy as to die for Christ? Cecilia சொன்னது. உங்களுக்கு தெரியாதா, கிறிஸ்துவுக்காக உயிரை கொடுப்பதை விட மற்ற எதுவும் எனக்கு பெருமகிழ்ச்சியை தராது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு திரு இசையின் பாதுகாவலியாம் புனித செசிலி அம்மாளுடைய விழாவினை நாம் கொண்டாடுகிறோம். இவங்களுடைய வரலாறு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், தெரியலன்னா சுருக்கமாக, செசிலியா கிறிஸ்துவின் மீது அன்பு கொண்ட ஒரு பெண்மணி. இவருக்கு திருமண ஏற்பாடு செய்யப்படுகிறது. கணவராக வரப்போகிறவர் ஒரு பதிதர். அவருக்கு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கிடையாது. எனவே அவர் செசிலியாவை திருமணம் செய்து கொள்ள முனைகிறார். அந்த திருமண நாள் அன்று மாலை அந்த நேரம் நெருங்குகிற பொழுது செசிலியாவின் காதில் பாடல் ஒலிக்கிறது. இறைவனை புகழ்ந்து யாரோ பாடுவது போல அவருக்கு கேட்கிறது. எனவே இந்த பாடலை கேட்டுவிட்டு செசிலியா இறைவனுக்கு உறுதிப்பாடு அளிக்கிறார். இனி நானும் இறைவனை துதிக்கப் போகிறேன், நான் முழுவதும் இறைவனுக்கு சொந்தம், நான் கிறிஸ்துவின் மனவாட்டி என்று சொல்லி தன்னை இயேசுவுக்காக கையளிக்கிறார். அந்த பதிதனும் இவரை பல முறை அந்த திருமண பந்தத்தோடு உறவு கொள்ள நெருங்குகிறார். அப்பொழுதெல்லாம் அந்த செசிலியா அவர்கிட்ட சொல்லிடுறாங்க, எனக்கு ஒரு சம்மனசு இருக்காரு, நீ என்னை தொட முயன்றால் அவர் உன்னை தண்டித்து விடுவார், அவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார், எனவே கவனமாக செயல்படு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த பதிதர் வலேரியன் என்ன செய்கிறாரு, அப்படியா உன் சம்மனசை நான் பார்க்கும்படி செய், என் கண்ணுக்கு அவர் தெரியணும், அப்போ தான் நீ சொல்கிறத நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு வலேரியனும் சொல்லிடுறார். ஒரு நாள் வலேரியன் வெளியில் சென்று வருகிற பொழுது அதற்கு முன்பதாக செசிலியா சொல்கிறாங்க, நீ அவரை பார்க்கணும்னு சொன்னாக்க திருமுழுக்கு பெறணும், திருமுழுக்கு பெற்று கிறிஸ்துவை நம்பணும். சரி, இவரும் அர்பன் அப்படின்ற ஆயர்கிட்ட போயிட்டு திருமுழுக்கு வாங்கிட்டாரு. திருமுழுக்கு வாங்கிட்டு திரும்பும் பொழுது செசிலியா யார் கூடயோ பேசிகிட்டு இருக்காங்க, அவருக்கு கேட்குது. அவரும் போயிட்டு யார் தான் சொல்லிட்டு பார்க்குறாரு. அங்கே ஒரு வானதூதர் அவரோடு பேசி கொண்டிருக்கிறார். வலேரியனும் செசிலியா சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு மனம் மாறி கிறிஸ்துவுக்காக அவரும் வாழ்கிறார். அவர்களும் கொல்லப்படுகிறார்கள். வலேரியனும் அவருடைய சகோதரரும் ரெண்டு பேரும் சேர்ந்து மனம் மாறுறாங்க. ரெண்டு பேரும் மறைசாட்சிகளாக உயிர் விடுறாங்க.
அவர்கள் இறந்த பிறகு செசிலியாவையும் என்ன செய்கிறாங்க? கொடுமைப்படுத்தி அவரையும் வெட்டி கொன்று விடுகிறார்கள். வெட்டினாலும் மூன்று நாட்களாக அவரும் என்ன செய்கிறாரு? இந்த வெட்டோடு இறக்காமல் ஆண்டவரை துதித்து கொண்டிருக்கிறார், ஆண்டவரை புகழ்ச்சி பாடிக்கொண்டே இருக்கிறார் தனது இறுதி மூச்சு வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்காக இறப்பதை தவிர வேறு எதுவும் எனக்கு மகிழ்ச்சியை தர முடியாது என்று சொன்ன அந்த புனிதை இறைவனுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தார். இந்த இசை என்பதை தனக்கு கொடுத்த எல்லா விதமான திறமைகளையும் அவர் பயன்படுத்தினார். இது மேலோங்கி இருந்தது இந்த இசை, இறைவனுக்காக புகழ் பாடுவது அப்படின்ட்டு பார்க்குறோம். பல சமயத்தில் நம்ம ஆலயத்துக்கு வர்றோம் இல்லையா? ஆலயத்துக்கு வர்றோம், பாடல் பாடுகிறோம். ஆனால் நாம் எப்படி பாடுறோம், எந்த உள்ளத்தோடு பாடுறோம், எந்த எண்ணத்தோடு பாடுறோம்? முன்னுரையில் ஃபாதர் சொன்னது மாதிரி அகுஸ்தினார் சொல்கிறார், ஒரு முறை பாடுறது ரெண்டு முறை ஜபிப்பதற்கு சமம். அப்படிப்பட்ட ஆற்றல், வல்லமை, ஈர்ப்பு இசைக்கு உண்டு. அதுவும் இது திருவழிபாட்டில் பாடுறது சாதாரண இசை இல்லை. என்ன இசைன்னு சொல்கிறாங்க? திரு இசை. திரு இசை வேட்டிக்கன் டாக்குமெண்ட்டில், செகண்ட் வேட்டிக்கன் டாக்குமெண்ட்டில் சேக்ரட் லிட்டர்ஜி, சேக்ரட் மியூசிக் அப்படின்றாங்க. அதில் சிறப்பாக சாக்ரசந்தம் கொன்சோலியம் திருவழிபாட்டை பற்றி வர்றது சாப்டர் சிக்ஸ், ஆறாவது அதிகாரத்தில் நூற்றி பன்னெண்டுலேருந்து நூற்றி இருபத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தோம்னா இந்த திரு இசையை பற்றி போட்டிருப்பாங்க. திருவழிபாட்டில் நீங்கள் எப்படியெல்லாம் இந்த இசையை பயன்படுத்தணும், தாளங்கள் எப்படி இருக்க வேண்டும், ராகம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த திரு இசை என்பது தவிர்க்க முடியாத ஒரு பொக்கிஷத்திற்குரிய மாண்பாக கருதப்படுகிறது. Integral part of the liturgy and inevitable treasure அப்படின்னு சொல்லிட்டு அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ திரு இசை என்பது திருவழிபாட்டில் நாம் பாடுகிற பாடல், இறைவனை மகிமைப்படுத்துகிற பாடல் எப்படி இருக்கணும்? இறைவனுக்கு உகந்த விதத்தில் இருக்கணும், ஏனோ தானோ என்று இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் நம்ம என்ன பார்க்குறோம், இது வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரா மாதிரி இல்லை. ஆர்கெஸ்ட்ரான்றது வெளியில் இல்லைங்களா, அது திரு இசைன்னு அழைக்கிறது கிடையாது, சாதாரண இசை. அப்போ இறைவனுக்காக, அந்த தூய இறைவனுக்காக நாம் பாடுகிற பாடல், தூய பாடல், அந்த திரு இசை எப்படி இருக்க வேண்டும்? அந்த இறைவனுக்கு உகந்ததாக இருக்கணும். முதல்ல திருவழிபாட்டில் பாடுறது நாம் ஆண்டவரோடு ஒன்றிப்பதற்கு வழிவகை செய்யணும். பாடகர் குழு எதுக்கு இருக்கிறாங்க? அவங்க ஒரு கைடு மாதிரி. இப்போ நம்ம ஸ்கூலில் படிக்கிறோம்னு சொன்னாக்க ஒரு சில பாடங்கள் புரியும்னா புரியாது, அதுக்கு ஒரு நோட்ஸ் வச்சு அதுக்கு என்ன சொல்லுவாங்க, கைடுன்னு சொல்லி கொடுப்பான். அதை படிக்கும்போது நமக்கு எளிதாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. அது நம்ம என்ன செய்யும், பாடத்தை புரிந்து கொள்வதற்கு ஒரு வழிவகை செய்யும். அதுபோல் இந்த பாடகர் குழு என்ன செய்யணும், நம்மளை வந்து அந்த ஆன்மீகத்தில் வந்திருக்கிற அந்த நம்பிக்கையாளர்கள் ஒன்றித்து அந்த வழிபாட்டில் பங்கேற்பதற்கு வகை செய்ய வேண்டும். அதுதான் முக்கிய பண்பு அப்படின்றது திரு இசை. சரிங்களா? அப்போ இது எப்படி இருக்கணும்? தாளஜதிகள், கம்மியாக இருக்கணும், அடி போட்டு அது இதுன்னு போட்டு அடிச்சிட்டு இருக்கக்கூடாது. பாடுறது புரியணும், வார்த்தைகள் மிக மிக தெளிவாக இருக்கணும். நம்பிக்கையாளர்களின் மனங்களை தூண்டி எழுப்புவதாக, ஜெப மனநிலையை உருவாக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது. அதனால தான் நாம கூட வானதூதர்கள் என்ன சொல்லி பாடுறாங்க, இயேசு பிறக்கிறப்ப வாசிக்கிறோம், தூயவர் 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 என்று சொல்லி பாடுகிறார்கள். அப்போ பாடுவதற்கென்று இசைக்கென்று ஒரு வல்லமை இருக்கிறது, ஒரு ஆற்றல் இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். யார் பாடணும், எதுக்கு பாடணும், எப்போ பாடணும், எப்படி பாடணும், இது எல்லாமே திருவழிபாட்டில் செயல்படுத்தப்பட வேண்டும். எல்லாரும் பாடணும், யாரோ ஒருத்தங்க பாடக்கூடாது, எல்லாரும் பாடணும். அதற்கு இந்த திருவழிபாட்டு இசை உதவ வேண்டும். ஏன் பாடணும்? எனக்காக பாடக்கூடாது. இறைவனை மகிமைப்படுத்த என்னுடைய திறமை பயன்படுத்தப்பட வேண்டும். அந்த திரு இசை இறைவனை ப புகழ வேண்டும். எதற்கு? இறைவனை புகழ்வதற்கு. எப்படி பாடணும்? அதில் திரு அவை நமக்கு என்னென்ன வழிவகைகள் சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதற்கு ஏற்றார் போல நாம் பாட வேண்டும். இசை நம்ம ஜபிக்கிறதுக்கு இட்டு செல்லணும். மாறாக ஜப மனநிலையோடு வந்திருக்கவங்களை என்ன செய்யக்கூடாது? ப்ரேயர் பண்ணுற மூடே போச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது, சொல்ல வச்சிடக்கூடாது இல்லையா? அப்போது ஜபிப்பதற்காக இருக்க வேண்டும். எல்லாருமே இசையோடு பாடினா திருவழிபாடு திரு பாடல்கள்லாம் பார்க்குறோம். திருப்பாடல் ஆசிரியர் பாடி பாடி ஜபிக்கிறார். தானியேல் என்ன செய்கிறாரு? அந்த பெட்டகத்தின் முன்னாடி ஆடி பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறாங்க. பாடுதல் என்பது இறைவனுக்கு உகந்ததாக இருக்கிறது. இப்போ திரு திருத்தூதர் பணி பதினாறு இருபத்தஞ்சில் நள்ளிரவில் பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ்பாடி இறைவனிடம் வேண்டினார்கள். ஏற்கனவே ரெண்டு பேரும் கைதாக இருக்கிறாங்க, குற்றவாளிகளோட கூண்டில் இருக்கிறாங்க. அங்கே போய் என்ன பண்றாங்க? பாடல் பாடி இறைவனை புகழ்கிறார்கள். அந்த கைதிகள் எல்லாம் அவர்கள் பாடுவதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் அப்படின்னு வாசிக்கிறோம். திருவெளிப்பாடு ஐந்து ஒன்பது பதினாலு மூணுல வாசிக்கிறோம். அவர்கள் புதியதொரு பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் முன்னிலையில வானதூதர்கள் புதியதொரு பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள் அப்படின்னு வாசிக்கிறோம். திருப்பாடல்கள் நூற்று நாற்பத்தி ஏழு நிறைய இருக்கு திருப்பாடல. எடுத்துக்காட்டு, அல்லேலூயா, நம்முடைய கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது, அவரை புகழ்வது இனிமையானது, அதுவே ஏற்புடையது. இப்படி இந்த திரு இசை இறைவனை புகழ்வது என்பது இறைவனுக்கு உகந்ததாக இருக்கிறது. இந்த புனிதை அதைத்தான் செய்தார். எல்லா விதமான திறமைகளையும் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தார். அதில் மேலோங்கி இருந்தது இந்த இசை, இறைவனை புகழ்வது. இவர்கள் இசைக்கு இறைவனே மயங்கும் அளவிற்கு தான் தன்னையே மறந்து இறைவனை புகழ்ந்து பாடினார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ நாம் எல்லாருமே பல சமயங்களில் இறைவனை புகழ்ந்து பாட அழைக்கப்படும். ஐயோ எனக்கெல்லாம் பாட தெரியாதே. நாங்கள் சின்ன குருமடத்தில் இருக்கும்போது எங்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது ஃபாதர் சொல்லுவார், எல்லாருமே நல்லா பாடுறவங்க கிடையாது. ஆனால் என்ன செய்யணும்? ப்ராக்டிஸ் செய்யணும். எல்லாருமே பயிற்சி எடுப்போம், குரல் பயிற்சி எடுப்போம். எல்லாருமே ஒரே மாதிரி பாடுவாங்களா? கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்க மாதிரி ஒவ்வொருத்தவங்க இருக்க மாட்டாங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் அதற்கான பயிற்சி எடுக்க வேண்டும். நீங்கள் பாடுகிற பொழுது அது ஜெப உணர்வை தூண்ட வேண்டும். அதற்கான பயிற்சியை எங்களுக்கு அளிப்பார்கள். அப்படி சொன்னப்போ பல பேர் குற்றம் சாட்டினாங்க, இவங்க சரியாக பாடல, இவர் சரியாக பாட மாட்டார். அப்போ ஃபாதர் சொன்னாங்க, எல்லாருமே சரியாக பாடிட முடியாது. மிகச்சிறந்த பாடல்கள் தான் திருப்பலி ஆட்டணும்னு சொன்னாக்க இளையராஜாவும் ஏஆர் ரஹ்மானும் தவிர வேற யாரும் வைக்க முடியாது இல்லையா? ஆனால் கூடிய மட்டும் உங்களால் உங்கள் மனசாட்சிக்கு தகுந்தவாறு பயிற்சி எடுத்து அந்த ஜெப உணர்வை தூண்டக்கூடிய விதத்திலே நீங்கள் திருப்பலி ஆற்றுவதற்கு பயிற்சி பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். அது குருக்களுக்கு மட்டும் இல்லை, பல சமயத்தில் ஃபாதருக்கு பாட தரல அதனால் பூசைக்கு வரமாட்டேன், அதெல்லாம் கிடையாது இல்லைங்களா? பாட்டு என்பது, ராகம் என்பது இறைவனிடத்தில் நம்முடைய உள்ளத்தை எழுப்புவதற்காக. அதைத்தான் குருவான அந்த பாட்டு திருப்பலியில் அது ஒரு மேன்மை. பாடல் திருப்பலின்னு சொன்னாக்கா அது ஒரு மேன்மை, ஒரு ஹை மாஸ் அப்படின்ற மாதிரி காட்டுது. அது குருவானவர்களுக்கு மட்டுமல்ல, பாடகர் குழு மற்றும் நம்பிக்கையாளர்களும் இதனை உணர்ந்திருக்க வேண்டும். எனவே நாம் பாடுகிற பாடல் இறைவனுக்கு உகந்ததாக இருக்கணும். அப்போ எல்லாரும் இசை கற்றுட்டு வந்திருக்கணுமா? அப்படியெல்லாம் இல்லை. குரலினிது யாழினிது அதனினும் மழலையின் சொல்லிலிருந்து வாயிலிருந்து வரும் சொல்லினிது. பெற்றோர்களுக்கு தங்கள் குழந்தை எப்படி பாடினாலும் அழகாக இருக்கும். ஆனால் மனம் உவந்து அதை அந்த உள்ளுணர்வோடு பாடுகிற பொழுது ஆண்டவருக்கும் நம்முடைய பாடல் இனிமையானதாக இருக்கிறது. எனவே ஒரு முறை பாடுவது இருமுறை ஜபிப்பதற்கு சமம். இன்றைய புனிதை நமக்கு அதைத்தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார். பாட்டு பாடணுன்றதை விட உங்கள்கிட்ட இருக்க திறமைகளை இறைவனுக்காக பயன்படுத்துங்க. எது உங்களில் மேலோங்கி இருக்கிறதோ, எது சிறந்திருக்கிறதோ அதை கடவுளுக்காக பயன்படுத்துங்கள் என்று சொல்லி நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அப்படி நம்முடைய திறமைகளை எல்லாம் நாம் கடவுளுக்காக பயன்படுத்துவோம். செசிலியாவிட்ட சிறப்பாக இன்னைக்கு வேண்டிக்குவோம். நாங்கள் பாடுற பாட்டு எல்லாம் உங்களை போல இறைவனை மட்டுமே மையப்படுத்தியதாகவும் எங்களுடைய புகழ்ச்சிக்கு இல்லாமல் கடவுளை மட்டுமே புகழ்வதற்கு பயன்படுவதாகவும் இருக்கக்கூடிய மனநிலையை எங்களுக்கு கொடுங்க. நாங்களும் ஆண்டவரை பாடி புகழ்ந்து ஜெபிப்பதற்குரிய வாய்ப்பையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு இறைவனிடமிருந்து ஜெபித்து கொடுங்கள் என்று சொல்லி அவரிடத்தில் தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார்.